அடர்ந்த காடு இருந்துச்சாம். அந்த காட்டுக்கு ஒரு மயில் புதுசாக வந்துச்சாம். அது தனக்கான நண்பர்களை தேடிக்கிட்டு அந்த காட்டுக்குள்ளே நடந்து போய்கிட்டு இருந்துச்சாம். அப்போ அதோட வழியில ஒரு காக்கா இருந்துச்சாம். அந்த காக்கா, நீங்கள் இந்த காட்டுக்கு புதுசாக, நான் உன்னோட நண்பனாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லி மயில்கிட்ட கேட்டுச்சாம். அதுக்கு அந்த மயில் சொன்னுச்சாம், நீ ரொம்ப அசிங்கமாக இருக்க, நான் உன்னோடலாம் ஃப்ரெண்டாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போச்சாம். அங்கே தூரத்தில் ஒரு நரி இருந்துச்சாம். அந்த நரியை பார்த்த மயில், இந்த நரி ரொம்ப அழகாக இருக்கே, நம்ம இதோட ஃப்ரெண்டாக இருந்துக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நரி கிட்ட போச்சாம். நரி மயிலை பார்த்த உடனே அதோட மனசுக்குள்ள இதை நம்ம சாப்பிட்டே ஆகணும்னு திட்டம் போட்டுருச்சாம். மயில் அது பக்கத்தில் போகிறப்போ அந்த மயிலை பிடிச்சி நரி வந்து, நான் உன்னை இப்போவே சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லுச்சாம். இதை கேட்ட மயில் கத்த ஆரம்பிக்கவும் அங்கேருந்து போன காக்கா பறந்து வந்து அதோட நண்பர்களோட நரியை தாக்கிட்டு அந்த மயிலை காப்பாத்துச்சாம். அப்போ அந்த மயில் அதோட தவறை உணர்ந்து அந்த காக்காவோட ஃப்ரெண்ட் ஆயிடுச்சாம்.